ஆமா சபீர் அலி ஹஜ்ரத் கடசல்லாஹு சிர் ரகுல் அசீஸ் நான் தஃப்சீல் நிகழ்த்தியதற்கு பிறகு என்னோடு அமர்ந்து நான் செய்த தஃசீல்களுக்கு அவர்கள் விளக்கம் சொல்லி கொண்டிருந்தார்கள் அப்படி சொல்லுகின்றவள் ஒரு செய்தியை சொன்னார்கள் காகிதமில்லத் ரஹிமகுல்லா டெல்லியிலே தங்கியிருக்கின்ற பொழுது காலையில் அதிகாலையிலே ஃபதிர் துலுகைக்கு பிறகே வாக்கிங் செல்வார்கள் அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் அங்கே சாகா பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது நான் அதை விரிவாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அந்த இடத்தை கடந்து செல்கிறார்கள் அவர்கள் இவர்கள் தோற்றத்தை பார்த்தவுடன் அவர்களுடைய அந்த பயிற்சியிலே ஆக்ரோஷம் தெரிகிறது ஆக்ரோஷம் தெரிகிறது ஆனால் காகுதமில்ல ரஹ்மகுல்லா எந்த சஞ்சலமும் படவில்லை தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் அந்த வழியாக கடந்து வாக்கிங் போறாங்க ஒரு நாள் சாகா பயிற்சியில் ஈடுபட்ட அவர்கள் காகிதம் இல்லத் ரைமகுல்லாவை தடுத்து கேட்கிறார்கள் நாங்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும் எதற்காக பயிற்சி கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும் எல்லாம் தெரிந்தும் இவ்வளவு துணிச்சலாக நாங்கள் பயிற்சி செய்கின்ற இடத்தை கடந்து செல்கின்றீர்களே உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும் என்று கேட்டபொழுது கண்ணியத்துக்குரிய காகிதம் இல்லத் ரைமகுல்லா சொன்னார்களாம் தெரியும் உங்கள் பயிற்சி எதற்கு அதன் நோக்கம் என்ன என்று எனக்கு தெரியும் ஆனால் ஒன்றை உங்களுக்கு நான் சொல்கிறேன் என் உயிர் என் உயிர் உங்கள் கரங்களால் போகும் என்று என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் எழுதியிருந்தால் உங்களை போன்றல்ல உலகமே வந்து தடுத்து நிறுத்தினாலும் என்னை காப்பாற்ற முடியாது அதே நேரத்தில் என் உயிர் உங்கள் கைகளிலே போகாது என்று என் இறைவன் விதித்திருந்தால் உங்களை போன்று நூறு மடங்கு சாகா பயிற்சி பெற்றவர்கள் என்னிடத்தில் வந்தாலும் என் உயிரை கைப்பற்ற முடியாது இந்த ஈமானை இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறது எனவே நான் உங்களைக் கண்டு அஞ்ச தேவையில்லை என்று பதில் சொல்லிவிட்டு அந்த இடத்தை கடந்து செல்கிறார்கள் மறுநாள் நிகழ்ந்த ஆச்சரியம் என்ன தெரியுமா மறுநாளும் அந்த இடத்தை கடைக்கின்ற பொழுது சாகா பயிற்சியில் ஈடுபட்ட அவர்கள் தங்களுடைய பயிற்சியை நிறுத்திவிட்டு சலீட் அடித்தார்களாம் காகிதம் இல்லத்தவர்களுக்கு சொன்னார்களாம் உங்கள் ஈமான் இவ்வளவு பலமாக இருக்கும் என்று எங்களுக்கு தெரியவில்லை எங்களுடைய ஆயுதத்துக்கு முன்னால் உங்கள் ஆன்மீகம் வெற்றி பெற்று விட்டது இது வரலாறு